எல்லோருக்கும் வணக்கங்க. இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா சனி வக்கர பயிற்சி பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். திருக்கணித முறைப்படி இப்ப சனி பகவான் மீன ராசியில வக்கரம் அடைகிறார். அதாவது நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடத்துல ஆனி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பதரை மணிக்கு அதாவது சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அவிட்டம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல மகர ராசியில சிம்ம லக்னத்துல செவ்வாயுடைய திசையில இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு டிகிரியில தான் சனி பகவான் வக்ரமாகிறார். அப்ப வக்ரம் எப்ப நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது பதினாலுக்கு வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். அப்படி பாத்தீங்க அப்படின்னா ஆங்கில தேதின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜூலை பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டு தேதி வரை, அதாவது கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாள் சனி பகவான் வக்ரகதி ஆகிறார். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசி மீன ராசி இது ரெண்டுமே அதாவது குரு பகவானுடைய ராசி, சரிங்களா? குரு கொடுப்பார் எவர் தடுப்பார், குரு பார்த்தா கோடி நன்மை. அப்ப குரு பகவான் உங்க ராசிய உங்க ராசிக்கு அதிபதி மட்டும் இல்ல, குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது மிதுன ராசியிலிருந்து உங்க ராசியை ஏழாம் இடமா இன்னைக்கு வந்து பார்த்துட்டு இருக்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு காலம். சனி பகவான் வந்து பார்க்கிற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப மீன ராசியிலிருந்து மூணாவது ராசியை பார்த்தா ரிஷப ராசி பாக்குறாரு, ஏழாவது ராசியை பார்த்தா கன்னி ராசி பாக்குறாரு, பத்தாவது ராசியை பார்த்தா உங்க ராசி தான் சனி பகவான் பாக்குறாரு. மூணு கிரகங்கள் பாத்தீங்கன்னா அதாவது ராகு பார்வை, குரு பார்வை, சனி பார்வை, இந்த மூணு பார்வையுமே ஒரு இடத்துல படக்கூடிய ராசி பார்த்தா உங்களுக்கு தனுசு ராசி தான். அப்ப இந்த தனுசு ராசியில படும் பொழுது இந்த தனுசு ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்றத நம்ம முதல்ல பாத்துருவோம். அப்படி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேது பகவானுடைய நட்சத்திரமான மூலம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரமான அதாவது பூராட நட்சத்திரம் நான்கு பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமான அதாவது உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். அப்ப அந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த தனுசு ராசி. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்து திருக்கணித முறைப்படி பெயர்ச்சியானார் பாத்தீங்களா? அப்ப வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படின்ற சனி வந்து இப்ப ஆரம்பம் ஆயிடுச்சு. அப்ப இந்த நாலு மாச காலமாவே பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொழைச்சது ஒரு பொய் பொழப்பு, வாழ்ந்தது ஒரு வனவாச வாழ்க்கை, வாழ்ந்துகிட்டு இருக்கிறது ஒரு பைத்தியக்கார வாழ்க்கைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கண்ணிருந்தும் குருடன் போல, காதிருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஒரு ஊமையான வாழ்க்கை. மூணு ராசி பாக்குறாருன்னு பேருதான் தவிர ஆனா நிச்சயமா தனுசு ராசி தனுசு ராசிக்காரங்களுடைய நிலைமை பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா படிச்சு நல்ல பலன் இல்லாம, சொந்த தொழில் இருந்து சரியான வருமானம் இல்லாம, குடும்பம் இருந்தும் நிம்மதி இல்லாம, பண்ணையம் இருந்து நல்ல நாலு காசு சம்பாதிக்க முடியாம, வெளிநாடு வந்து ஆசைப்ப அதாவது எதிர்பார்த்து வந்த வேலை கிடைக்காம, ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆசைப்பட்டு ஒரு வேலை செய்யக்கூடிய நிலைமை, இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இந்த நாலு மாத காலமாவே கிட்டத்தட்ட உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஜூலை மாதம் பதிமூணு தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த நாலரை மாத காலம் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து கண்ணிருந்து குருடனாகவும் காதிருந்து செவடனாகவும் வாயிருந்து ஊமையான வாழ்க்கை தான் வாழக்கூடிய ஒரு நிலைமை தான் இந்த தனுசு ராசிக்கு. சரி, இதெல்லாம் ஒரு புறம் போனாலும் இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஆகிறாரு. வக்ரம்னா என்ன அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படி பார்த்தா வக்ரம் அப்படின்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்யறவர் தான் இந்த வக்ரம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி, அதாவது வந்து இந்த சனி பகவானாகப்பட்டவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வக்ரம் அப்படின்னா சனி பகவான் மட்டும் இல்ல, பொதுவா எந்த கிரகம் வக்ரம் அடைஞ்சாலும் பின்னோக்கி நகர்ந்த வர்றதுக்கு பேர் தான் வக்ரம். அதாவது ஒரு கிரகம் வந்து முன்னாடி போகும்போது நல்ல பலன்களை மட்டும் கொடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாருன்னா வக்ரமாகும் போது அதாவது கெட்ட பலன்களை கொடுப்பாரு. அதே முன்னாடி போகும்போது கஷ்டத்தை மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா வக்கரமாகும் போது அவங்களுக்கு நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பாரு. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? இப்ப இந்த நாலரை மாத காலமா கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரா, அடுத்தது என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு நல்லதை பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் என்னன்னா சனி பகவானும் குரு பகவானும் நண்பர்கள். குரு வீட்டுல போய் சனி உக்காந்தாலும் சனி வீட்டுல வந்து குரு உக்காந்தாலும் நட்பாக உட்காருவாங்க. சரியா? அப்படி பார்த்தா இந்த தனுசு ராசிக்கு சனி பகவான் எப்ப வந்து உக்காந்தாலும் அவர் நட்பாதான் வந்து உட்காருவார். அப்படின்னா நண்பனா தான் வந்து உட்காருவார். அப்படி உட்காரக்கூடிய இந்த கிரகம் பாத்தீங்கன்னா இந்த நாலரை மாதத்துக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியில கஷ்டத்தை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தவரு இப்ப நல்லதை கொடுக்க போறாரு. முதல்ல என்ன நல்லது கொடுக்க போறாரு அப்படி பார்த்தா, அதாவது வெளிநாடு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்களா, இப்ப நடக்கும்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க முயற்சி எடுத்திருப்பீங்க, அது ஒரு தடையா இருந்திருக்கும். அது இப்ப எடுத்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஜெயமாகும். அதே மாதிரி தொழிலுக்காக வேண்டி லோன் போட்டு இடம் வித்து கடன் வாங்கி நகை நட்டெல்லாம் கொண்டு போய் வச்சு வாங்காத இடத்துல வாங்கி முயற்சி பண்ணி நான் தோல்வி அடைஞ்சிட்டேனுங்க, பணம் இழந்தது மட்டும்தான் மிச்சம், இன்னைக்கு கடன்காரனா உட்கார்ந்து இருக்கிறேன்னு சொல்றீங்களா, உங்களோட வாழ்வாதாரம் மாறும். இந்த டைம்ல ஆரம்பிங்க, உங்களுக்கு சக்சஸ் ஆகும். உடல் உபாதைகள் இருக்குதுங்க, இதனால பாத்தீங்கன்னா நான் மாசம் மாசம் கரண்ட் பில் கட்டணுமோ இல்லையோ, மருந்து மாத்திரை செலவுக்காக வேண்டி ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சு செலவு பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்றீங்களா, இந்த டைம்ல ட்ரீட்மெண்ட் எடுங்க, அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். புத்திர செல்வத்துக்காக வேண்டி நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு இருக்கிறேங்க, கோயிலுக்கு போலான்னு இருக்கிறேன், வேண்டுதல் வைக்கலான்னு இருக்கிறேன் அப்படி நினைக்கிறீங்களா, இந்த டைம்ல செய்யுங்க, அது உங்களுக்கு கண்டிப்பா வெற்றியாகும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வெளிநாடுக்கு முயற்சி, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குதா, இந்த டைம்ல முயற்சி எடுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். எப்பயுமே இயல்புக்கு மாறாக வேலை செய்யறது தான் வக்கரம். நான் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருந்தேன், இல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருந்தேன், அதுல வந்து பணம் கட்ட முடியல, அது பாதியில நிக்குது, அது இப்ப நடக்குமான்னு பார்த்தா நிச்சயமா இப்போதைக்கு அந்த காரியம் சக்சஸ் ஆகும். அது இடம் பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு இடம் வாங்கினேன் கிரையம் பண்ண முடியல, அந்த இடத்துல வெள்ளங்கம் இருக்குது, அதனால மன உளைச்சல், அந்த பணம் வருமா, இல்ல இந்த இடம் நமக்கு கிரையம் ஆகுமா, அந்த இடம் பிரச்சனை தீருமா, கண்டிப்பா நடக்கும். ஏன்னா நான் ஒரே வார்த்தை சொல்றேன், ரெண்டே விஷயம்தான், ஒண்ணு நல்லது நடக்கும், இல்லையா ஆப்போசிட்டா நடக்கும். அப்படி பார்த்தா உங்களுக்கு இப்ப நல்லதுதான் நடக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட நாலரை மாசமா சிரமத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்ப இயல்புக்கு மாறாக நல்லது நடக்கும். அப்ப நூறு சதவீதம் வந்து பார்த்தா கல்வி மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். நான் படிக்கிறேங்க, எனக்கு நல்ல மார்க் வரல, நல்ல ரிசல்ட் வரல, நான் எதிர்பார்க்கிற அளவுக்கு பார்த்தா திருப்பி திருப்பி நான் அதே இடத்துல உட்காரக்கூடிய நிலைமை இருக்குதுன்றீங்களா, படிப்பு மாற்றம் ஏற்படும். படிச்சுட்டு வேலைக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், இல்ல அரசியல்ல கொஞ்சம் ஈடுபாடு இருக்குது, இல்ல கலைத்துறையில எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் இருக்குது, ஈடுபாடு இருக்குது. அதே போக பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து மேற்கொண்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசாங்க வேலைக்கு நான் முயற்சி பண்றேன், இதெல்லாம் கிடைக்குமா? இதெல்லாம் இண்டிவிஜுவலான கேள்வி. உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த உடைய சனி வக்கரத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா வக்கர கிரகம் பார்த்தா ராகு கேது மட்டும்தான் வக்கர கிரகம். அவர் மட்டும்தான் எப்பயுமே இயல்பு நிலையில இருந்தாலும் சரி, அதாவது வக்கரம் அடைஞ்சாலும் சரி, ரிபேஸ்ல தான் சுத்திட்டு இருப்பாரு. ஆனா அதை தவிர வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் வக்கரத்துக்கு வரும்போது நமக்கு முன்னாடி நல்லா இருந்தா இப்ப சரியில்லை, இப்ப சரியில்லைன்னா அதாவது பின்னாடி நல்லா இருக்கும். சரிங்களா? அப்படி பார்த்தா முன்ன உங்களுக்கு வந்து நல்லா இல்லை, இப்ப உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஏழு ராசிக்கு இந்த வக்கர பயிற்சி சூப்பரா இருக்குது. மேச ராசிக்காரங்களுக்கு விரையச்சனி அவங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. மிதுன ராசிக்கு பார்த்தா அதாவது ஜீவன சனி அவங்களுக்கு தொழில் மாற்றங்களை கொடுக்க போகுது. அதே மாதிரி சிம்ம ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து அஷ்டமத்து சனி அவங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க போறாரு. கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி அவங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க போறாரு.
அடுத்தது தனுசு ராசி, உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போறாரு. கும்பராசிக்கு பாத சனி அவங்களுக்கு மாற்றங்கள் கொடுக்க போறாரு. மீன ராசிக்கு ஜென்ம சனி, நிச்சயமா அவங்களுக்கு வாழ்க்கையே பிரைட் ஆக போகுது. ஏன்னா இந்த ஏழு ராசிக்காரங்களுக்கு இந்த வக்கர பயிற்சி சூப்பரா இருக்க போகுது, இதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? அதனால எது எப்படியோங்க இந்த உடைய சனி வக்கரம் தனுசு ராசிக்கு உங்களுடைய எண்ணம், எதிர்பார்ப்பு, உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் மாறும்னு சொல்றதுல மாற்றமே இல்லை. சரிங்களா?